ஒரு காரியத்தை கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன் இன்னைக்கு. என்னன்னா, நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் திருப்பி பைபிளை இன்னொரு தடவை படிக்க வைக்கிது. இப்படிலாம் கேள்வி கேட்க முடியுமா, இந்த மாதிரிலாம் யோசிக்க முடியுமான்லாம் நிறைய கேள்வி வந்திருக்கு. உங்களை கேள்வியில் நிறைய பேர் கேள்வியை நான் பதில் சொல்லாமல் எடுத்து வச்சிருக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, அந்த கேள்விக்கெல்லாம் எனக்கு உண்மையிலே பதில் தெரில. ஏன்னா அந்த பகுதி எனக்கு வேத பகுதி ஞாபகத்திலே இல்லை. அவங்க கேட்டிருக்கிற கேள்வியெல்லாம் அவ்வளோ அறிவுபூர்வமாகவும் இருக்குது, ஆழமாகவும் இருக்குது. ஸோ அதுக்கு சாதாரணமாக நம்ம பதில் கொடுத்துட முடியாது. அதை இன்னும் கொஞ்சம் படிக்கணும், ஒரு சிலரெல்லாம் கன்சல்ட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதனால் உங்கள் கேள்விக்கு பதில் வரல அப்படின்னு சொல்லி நீங்கள் தயவுசெய்து விரக்தி அடைய வேண்டாம். உங்கள் கேள்விக்கான பதில் கண்டிப்பாக நாங்கள் தருவோம். இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகளுக்கு மட்டும் முன்னாடி பதில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
உடன்படிக்கை பெட்டி எங்கே இருந்தது? அது இப்போது எங்கு உள்ளது?
உடன்படிக்கை பெட்டி பற்றி கேட்டிருக்கிறாங்க. இந்த உடன்படிக்கை பெட்டி பற்றி உங்களுக்கு சொல்லுங்கள், இப்போ எங்கே இருக்குது, அது எங்கே இருந்துச்சு அப்படின்லாம் கேட்டிருக்கிறாங்க. இந்த உடன்படிக்கை பெட்டியை பற்றி நமக்கு எல்லாருக்குமே மோசே காலத்தில் உருவானது, அது எல்லாமே தெரியும். நமக்கு சாலமோன் காலம் வரைக்கும் அந்த உடன்படிக்கை பெட்டியை பற்றின ஹிஸ்டரி நமக்கு இருக்குது. சாலமோன் காலத்தில் அந்த உடன்படிக்கை பெட்டி வரும்போது பார்த்தீங்கன்னா, அதில் 1 ராஜாக்களின் புஸ்தகத்தில் 8ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அதில் மோசேயின் கற்பலகைகளை அல்லாமல் வேறு ஒன்றும் அதில் இல்லைன்னு இருக்கு. அதாவது துளிர்த்த கோல், ஆரோனின் துளிர்த்த கோலும் அது உள்ள வந்து மண்ணா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும் இருக்கும். ஸோ அந்த ரெண்டும் அதில் இல்லை, வெறும் கற்பலகைகள் தான் இருக்கு அப்படின்னு இருக்கு. அது புறஜாதி தேசத்துக்கு போயிட்டு வரும்போது அந்த உடன்படிக்கை பெட்டி சேதாரப்பட்டு விட்டது. அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள அந்த கற்பலகைகள் மட்டும் இருந்தது. ஏன் தேவன் இப்படி அனுமதி கொடுத்தார்னா, இதுக்கு பின்னாடி ஒரு ஆவிக்குரிய சத்தியம் இருக்கு. என்னன்னு கேட்டா, புறஜாதியார்ட்ட போயிருச்சு, அதாவது உடன்படிக்கை புறஜாதியாரோடு போய்விட்டது, அதாவது நம்மோடு கூட வந்து விட்டது. அதற்கு பிறகு இஸ்ரவேலர்களுக்கு கற்பலகைகள் மட்டும் உண்டு, நியாயப்பிரமாணம் மட்டும் உண்டு. தெரிந்து கொள்ளுதல் அது அவங்களை விட்டு போயிருச்சு, நம்ம கிட்ட வந்துருச்சு. அந்த தெரிந்து கொள்ளுதல் புறஜாதியாரை கதை தெரிந்து கொண்டார், அவர்களை விட்டு தெரிந்து கொள்ளுதல் போயிருச்சு, ஆசாரித்துவம் அவங்களை விட்டு போயிருச்சு, கிருபையின் பிரமாணம் நம்ம கிட்ட வந்துருச்சு. ரெண்டாவது அந்த மன்னா, மறைவான மன்னா, இது அவங்களுக்கு போயிருச்சு, நம்ம கிட்ட வந்துருச்சு இந்த மறைவான. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, ஜெயம் கொள்கிறவன் எவனுக்கோ அவனுக்கு மறைவான மன்னாவை கொடுப்பேன். இது ஒரு ஆவிக்குரிய சத்தியம் அதில் இருக்கிறது. அதற்கு பிறகு அந்த உடன்படிக்கை பெட்டி என்ன ஆச்சுன்னு தெரியாது. எரேமியா காலத்துல அது மறைத்து வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு ரெண்டாவது தேவாலயம் வரும்போது அந்த உடன்படிக்கை பெட்டி இருந்ததாக வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். அது எப்ப காணாம போச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா, கிபி 70ல தேவாலயத்தை தீக்கிரையாக்கும் போது, தீத்துராயன் தலைமையில ரோமர்கள் தீக்கிரையாக்கும் போது அதை எடுத்துக்கிட்டு அது மறைத்து வைக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு அந்த உடன்படிக்கை பெட்டி என்ன ஆச்சு யாருக்குமே தெரியல. இப்ப சமீபத்தில் 1967க்கு பிறகு, அதாவது எருசலேம் இஸ்ரவேல் வசம் வந்த பிறகு கும்ரான் குகைகளில் ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டது. அப்போ கொல்கதா மலைக்கு அடியில அது கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கு ஆதாரபூர்வமாக டெம்பிள் ஆர்கிடெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதான டெம்பிள் இன்ஸ்டிடியூட்காரங்க, அதாவது மூன்றாவது தேவாலயத்தை கட்டுவதற்கு ஏற்படுத்தப்பட்டதான குழு, அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா அந்த உடன்படிக்கை பெட்டி எங்ககிட்ட இருக்கு அப்படின்னு ஒரு வலைத்தளத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது எந்த அளவுக்கு ஆதாரபூர்வமான நமக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் உடன்படிக்கை பெட்டி என்பது ஒரு அடையாளம். அது ஆசாரிப்பு கூடாரத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அந்த உடன்படிக்கை பெட்டி இப்ப இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? உடன்படிக்கை இஸ்ரவேலை விட்டு போய்விட்டது, உடன்படிக்கை நம்மிடத்துல வந்து விட்டதுன்னு அர்த்தம். நாம தான் இப்ப உடன்படிக்கை பெட்டியாக இருக்கிறோம். நமக்குள்ளதான் கர்த்தர் வந்து தெரிந்து கொள்வதை வச்சிருக்கிறாரு. நமக்கு தான் கர்த்தர் வந்து இப்போ மறைவான மன்னாவை கொடுக்கிறாரு. ஸோ bible படி உடன்படிக்கை பெட்டி கடைசியில எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பரலோகத்திலே காணப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்போ உலக பிரகாரமான உடன்படிக்கை பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டதாக இஸ்ரவேல் சொல்றாங்க. ஆனா எந்த அளவுக்கு அதுல உண்மை இருக்குன்னு நமக்கு தெரியாது.